கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் மிக கொடூரமான முறையில் அரசினுடைய பள்ளி கட்டிட சுவர் இடிந்து விழுந்து மாணவன் இறந்திருக்கிறான். tiruttani தொகுதியினுடைய எம்எல்ஏ திரு சந்திரன் 6 நாளுக்கு முன்னாடி தான் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு விசிட் பண்ணியிருக்காரு. அவருடைய நம்ம ஊர் எம்எல்ஏ அவர் விளம்பரம் பண்ணிருக்கக்கூடிய அந்த விளம்பர பேஜில் வந்து போட்டிருக்காரு. அந்த ஸ்கூலில் போயிட்டு யார் டெப்டி சிஎம் யார், உதயநிதி, வெரி குட் கைத்தட்டி, யார் முதலமைச்சர் யார், இது மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காரு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறீங்கன்னா பொதுவாக ஆய்வு மேற்கொள்ள மாட்டீங்களா? நீங்கள் 6 நாளுக்கு முன்னாடி போடும்பொழுது அந்த பள்ளிக்கூடத்துடைய சுவருடைய லட்சணத்தை நீங்களாம் பார்க்கலையா?
நம்முடைய முதலமைச்சர் யாரு? தைரியமா சொல்லு. சரி, துணை முதலமைச்சர் பேர் என்ன? Very good, very good.
தமிழ்நாட்டில் டெய்லியும் பெருமை பீத்திக் கொள்கின்ற அரசு எதுனா இந்த அரசு தான். இதுக்கு ஒரு பேர் வேறு திராவிட மாடல்னு ஒரு கேடு. தமிழ்நாடு அரசு 3 லட்சம் கொடுக்குறாங்களா? நான் என்ன கேட்குறேன், 3 லட்ச ரூபா கொடுத்தா அந்த இறந்து போனால் அந்த தம்பியோட உயிர் வந்துருமா? எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் ஒரு நியாயமான அந்த குழந்தை வளர்ந்து வந்து தானே அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அப்போ அந்த ஆண்மகன் என்பவன் வெறுமனையாக வந்து ஒரு இறப்பு மட்டுமே கிடையாது, ஒரு இழப்பு மட்டுமே கிடையாது. அவன் தான் அந்த வீட்டினுடைய ஒரு பாதுகாப்பு, அவன் தான் அந்த வீட்டினுடைய சொத்து, அவன் தான் அந்த அப்பா அம்மா அவனை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரோட நம்பிக்கையுமே அவன் தான். இன்னைக்கு அந்த தம்பி உங்களுடைய கேர்லெஸால, உங்களுடைய அந்த அசட்டைத்தனத்தால பார்த்தீங்கன்னா இறந்துருக்கான். நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டுறேன். கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்து போனான் அந்த குடிகாரனுங்க, அவனுக்கு நீ 10 லட்ச ரூபா கொடுக்குற. ஆனா இங்க தமிழ்நாடு அரசனுடைய கட்டடம், தமிழ்நாடு அரசனுடைய அரசு பள்ளி, அந்த பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து நீங்க கட்டியிருக்கக்கூடிய சுவர் இடிந்து விழுந்து அந்த தம்பி இறந்து போறாருன்னா அவனுக்கு நான் 3 லட்சம் ரூபா தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கொடுக்க சொல்றீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? ஏன் நீங்க அந்த குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் ஏன் நீங்க கொடுக்க கூடாது? ஏன் நீங்க வந்து அது அந்த தம்பியுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஏன் நீங்க அரசு வேலை கொடுக்க கூடாது? ஏன் நம்ம அரசு வேலை கொடுக்க சொல்றோம்னா நியாயம் இருக்கு அதுல. அந்த தம்பி நாளைக்கு வளர்ந்து வந்து ஒரு மிகப்பெரிய அதிகாரியா மாறி இருக்கலாம். அங்க நின்று மாவட்ட ஆட்சியர்கிட்ட, அதிகாரிகள்கிட்ட, அமைச்சர்கள்கிட்ட உரிமையான நீதி கேட்டுக்கொண்டிருப்பது அங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக கட்சிகள் தான். தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் மைக்கேல் தாஸ் அவர்கள் அங்க நின்று வந்து அந்த மாணவன் பக்கம் நின்று பேசிட்டு இருக்காரு. அதே போல பல சமூக வழக்கறிஞர்கள், பல சமூக தலைவர்கள்லாம் அங்க பேசிட்டு இருக்காங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் மிக கொடூரமான முறையில் அரசினுடைய பள்ளி கட்டிட சுவர் இடிந்து விழுந்து மாணவன் இறந்திருக்கிறான். நேற்றைக்கு tiruttani அருகே உள்ள கொண்டாபுரம் கிராமத்தில் அந்த கொண்டாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய மோகித் என்கின்ற ஒரு மாணவன் 7ஆம் வகுப்பு படிக்கிறான். ரொம்ப ஒரு துயரமான செய்தி. எனக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமான துக்கமான செய்தி. ஏண்டானா நான் tiruttani தான். எங்கள் ஊர் திருத்தணிலிருந்தே பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி கட்டிடம் இருக்கக்கூடிய அந்த கொண்டாபுரம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து வரும். அந்த அளவுக்கு வந்து அருகில் தான் இருக்குது. அந்த மாணவன் வந்து நேற்றைக்கு அரையாண்டு தேர்வு வந்து எழுத போயிருக்கான். எழுதிட்டு அந்த கைப்பிடி சுவர் இருக்கு இல்லையா, அந்த செவத்துக்கு கீழே அந்த ஸ்கூலுக்கு வெளியே இருந்து சுவர் மாதிரி போட்டிருப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், school அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே தான் இருக்கும். பள்ளியினுடைய சுவர் தான் அது. வெளியே இருக்கக்கூடிய ஒரு காம்பவுண்ட் சுவர் கூட கிடையாது, பள்ளியினுடைய சுவரே தான் அது. அந்த கைப்பிடிக்காக அங்கே வச்சுருப்பாங்க. அந்த சுவர் வந்து இடிந்து விழுந்து மாணவன் வந்து இறந்திருக்கான், தலையில் விழுந்திருக்கு. இன்றைக்கு அந்த மாணவனுடைய பெற்றோர்கள், பல்வேறு கட்சிகளுடைய தோழர்கள், குறிப்பாக தலித் கட்சிகளுடைய தோழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் ஸ்பெசிஃபிக்காக தலித் என்ற வார்த்தை பயன்படுத்துறீங்க கூட கேட்கலாம். ஏண்டானா அங்கே இறந்திருக்கக்கூடிய அந்த மாணவன் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன். அங்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளில் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் யாரானா ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த கட்சியோட அமைப்புகள் தான். அதன் பிறகு நான் வரேன். நான் இப்போ என்னன்னா, இந்த மாணவனுடைய இழப்புக்கு யார் பொறுப்பேற்பது? இது ஒரு விபத்து, நம்ம கடந்து போகவே முடியாதுங்க. விபத்து தாங்க, யாரும் போய் தள்ளிலாம் வரல, நம்ம நியாயம் கற்பிக்கலாம். ஆனால் எப்படி இப்படி ஒரு அசட்டையாக வந்து இருக்க முடியும்? எப்படி இப்படி ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்க முடியும்? tiruttani தொகுதியினுடைய எம்எல்ஏ திரு சந்திரன் 6 நாளுக்கு முன்னாடி தான் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு விசிட் பண்ணியிருக்காரு. அவருடைய நம்ம ஊர் எம்எல்ஏ அவர் விளம்பரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த விளம்பர பேஜில் வந்து போட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் போயிட்டு யார் டெப்டி சிஎம் யார், உதயநிதி வெரி குட் கைத்தட்டு, யார் முதலமைச்சர் யார், இது மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காரு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்கன்னா பொதுவாக ஆய்வு மேற்கொள்ள மாட்டீங்களா? நீங்கள் 6 நாளுக்கு முன்னாடி போகும்பொழுது அந்த பள்ளிக்கூடத்துடைய சுவருடைய லட்சணத்தை நீங்கள்லாம் பார்க்கலையா? அப்போ இதுக்கு தான் மக்கள் உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டாங்களா? தொடர்ந்து tiruttani சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் திரு சந்திரன் அவருடைய அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் நம்ம ஊர் எம்எல்ஏ சொல்லிட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக விளம்பரம் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் பண்ணுங்க, அதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். ஆனால் இந்த ஸ்கூலுக்கு நீங்கள் தான் போயிருக்கீங்க, 6 நாள் முன்னாடி போயிருக்கீங்க. போன நீங்கள் இதெல்லாம் ஆய்வு பண்ணலையா? இது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழலுங்க, இது எவ்வளோ ஒரு மோசமான எடுத்துக்காட்டாக நீங்களாம் இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் டெய்லியும் பெருமை பீத்திக் கொள்கின்ற அரசு எதுனா இந்த அரசு தான். இதுக்கு ஒரு பேர் வேறு திராவிட மாடல்னு ஒரு கேடு. ஏங்க எவ்வளோ ஒரு மோசமானதுங்குது. இதை வந்து யாராவது கடந்து போக முடியுமா? அரசு 3 லட்சம் கொடுக்குறாங்களா, தமிழ்நாடு அரசு 3 லட்சம் கொடுக்குறாங்களா? நான் என்ன கேட்குறேன், 3 லட்ச ரூபா கொடுத்தா அந்த இறந்து போன அந்த தம்பியோட உயிர் வந்துருமா? எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் ஒரு நியாயமான அந்த குழந்தை வளர்ந்து வந்து தானே அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அப்போ அந்த ஆண்மகன் என்பவன் வெறுமனையா வந்து ஒரு இறப்பு மட்டுமே கிடையாது, ஒரு இழப்பு மட்டுமே கிடையாது. அவன் தான் அந்த வீட்டினுடைய ஒரு பாதுகாப்பு, அவன் தான் அந்த வீட்டினுடைய சொத்து, அவன் தான் அந்த அப்பா அம்மா அவனை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரோட நம்பிக்கையுமே அவன் தான். இன்னைக்கு அந்த தம்பி உங்களுடைய கேர்லெஸால, உங்களுடைய அந்த அசட்டைத்தனத்தால பார்த்தீங்கன்னா இறந்திருக்காங்க. நான் பகிரங்கமா குற்றச்சாட்டுறேன். எப்படி ஒரு கட்டிடம் வந்து முறையாக இல்லை என்று சொன்னால் அந்த கட்டிடத்தில் எப்படி நீங்கள் மாணவர்களை அமர வைப்பீர்கள்? அது school சுவர் கிடையாது, கைப்பிடி சுவர்னா கைப்பிடி சுவர் கட்டிடத்துல வரலையா? அங்கதானே வந்து நிற்கிறாங்க, அங்கதானே உட்காடுறாங்க, அங்க அதன் வழியாக தானே வராங்க. அப்போ இதெல்லாம் வந்து கணக்கிலே வராதா? எவ்வளோ ஒரு மோசமானது பாருங்க. நீங்க தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் பெருமை பீத்தி கொண்டிருக்கீங்க. அதில் கல்வியில் நாங்கள் சாதிச்சிட்டோம், இதை சாதிச்சிட்டோம், சினிமாக்காரங்களாம் கூட்டு வந்து விழா எடுக்கிறீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கம் இல்லாமல். ஆனால் நீங்கள் இந்த இழப்புக்கு யார் பொறுப்பேற்பது? இது எவ்வளோ ஒரு மோசங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்றாரு, நாங்கள் எல்லாரும் மேலேயும் வந்து யார் சம்மந்தப்பட்ட மேலே ஆக்ஷன் எடுப்போம். கிட்டத்தட்ட எஃப்ஐஆர் கூட போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், அதுக்கப்புறம் வந்து மாவட்ட கல்வி அலுவலர், அப்போ தாளாளர் மேலே வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க நினைக்கிறேன். நான் என்ன கேட்குறேன், ஹெட்மாஸ்டர் school வந்து கட்டினார், யாருங்க இதுக்கெல்லாம் இன்சார்ஜ், யாருங்க பார்க்கணும்? எப்படி நீங்கள் வந்து ஒரு சரியாக இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தில் சரியா இல்லைன்னா எப்படி நீங்கள் அனுமதிப்பீங்க அங்கே தங்கி படிக்கிறதுக்காக? ரொம்ப பெருமை பேசிக்கிறோம்ல, நம்ம வந்து கல்வியில் சாதிச்சிட்டோம், இதில் டெய்லி பெருமை பேசி பெருமை பேசி வீடியோ போட்டுட்ருக்கோம் இல்லையா? உங்களுக்கெல்லாம் மனசாட்சி உறுத்தலையா? உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தலையா? இறந்து போன மாணவனுக்கு வந்து உயிர் எப்படி திரும்பி வரும்? நான் என்ன கேட்குறேன், காவல்துறையினுடைய அந்த காவலர்களால் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமாருக்கு அரசாங்கம் முதல்ல வந்து 7 லட்சமும் 7.5 லட்சமும் ஒதுக்குறாங்க. அதன் பிறகு உயர்நீதிமன்றம் 25 லட்சம் வழங்கணும்னு ஆணையிடுறாங்க. அப்போ இதையெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 32.5 லட்சம் வந்து கொடுக்கப்படுது. அது மிகப்பெரிய வன்முறை. அந்த பணத்தை நீங்கள் கொடுத்தா கூட வந்து இறந்து போன அஜித் திரும்பி வர போகிறது கிடையாது. அரசினுடைய கவனக்குறைவால அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய இப்படி பொறுக்கித்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய காவலர்களால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் என்ன? கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்து போனான் அதை குடிகாரனுங்க, அவனுங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குற. ஆனா இங்க உங்க கட்டடம், தமிழ்நாடு அரசினுடைய கட்டடம், தமிழ்நாடு அரசினுடைய அரசு பள்ளி, அந்த பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து நீங்க கட்டியிருக்கக்கூடிய சுவர் இடிந்து விழுந்து அந்த தம்பி இறந்து போறாருன்னா அவனுக்கு நான் 3 லட்சம் ரூபா தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கொடுக்க சொல்றீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? எவ்வளோ ஒரு மோசமானதுங்க இது, எவ்வளோ ஒரு கேவலமானது இது. ஏன் நீங்க அந்த குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் ஏன் நீங்க கொடுக்க கூடாது? ஏன் நீங்க வந்து அது அந்த தம்பியுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஏன் நீங்க அரசு வேலை கொடுக்க கூடாது? ஏன் நம்ம அரசு வேலை கொடுக்க சொல்றோம்னா நியாயம் இருக்கு அதுல. அந்த தம்பி நாளைக்கு வளர்ந்து வந்து ஒரு மிகப்பெரிய அதிகாரியா மாறி இருக்கலாம், அந்த குடும்பத்திற்கான பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய நபராக உருவாகி இருக்கலாம். அப்படிதான் உருவாகுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த தம்பியே இல்லைல்ல, யார் பொறுப்பேற்பது? அந்த தம்பி என்ன சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு எங்கேயோ வரக்கூடிய ஒரு வாகனத்தின் மீது மோதி அவருக்கு எதனா ஆயிடுச்சா? school க்கு படிக்க தானே வந்தான் தம்பி, அரையாண்டு எக்ஸாம் தேர்வு தானே எழுத வந்தான் அவன். அவன் இன்னைக்கு இல்லையே, யார் பொறுப்பேற்பது?
நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு விஷயம் நடந்துருச்சுல்ல, அதுக்கு உரிய வகையில் இந்த அரசு ரியாக்ட் பண்ணணுமா வேணாமா? ஏன் அரசின் மூலமாக ஏன் 1 கோடி ரூபா பணத்தை கொடுக்க முடியல? உங்ககிட்ட பணம் இல்லையா? மகளிருக்கு 1000, அடுத்த முறை 1500, இந்த முறை 2500, மாணவிகளுக்கு 1000, மாணவர்களுக்கு 1000, மாணவிகளுக்கு காசு கொடுத்துட்டு அந்த காசு வச்சு நீ வந்து ஃபோன் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி பேசு, இதுக்கெல்லாம் எங்கேருந்து வருது பணம்? அப்போ இதுக்கெல்லாம் உங்களுக்கு பணம் வருது. எலெக்ஷன் கிட்ட வந்தால் பொங்கலுக்கு இந்த முறை அதிகமாக காசு கொடு, அப்போதான் நமக்கு ஓட்டு போடுவாங்க. அப்போ இதையெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பணம் இருக்குது, உங்களுக்கு கஜானால் நிதி இருக்குது. கள்ளச்சாராயம் குடிச்சு போய் சாகரானுங்க, உங்களுக்கு 10 லட்ச ரூபா உங்களால் கொடுக்க முடியுது. ஏன் இந்த தம்பிக்கு வந்து கொடுக்க முடியல? அப்போ தமிழ்நாடு அரசு உண்மையாகவே வந்து உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் அந்த தம்பியினுடைய குடும்பத்திற்கு 1 கோடி ரூபா கொடுங்க, ஒரு அரசு வேலையை நீங்கள் கொடுங்க. ஏண்டானா அந்த தம்பியினுடைய இறப்பிற்கு பொறுப்பேற்க வேண்டிய தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசுனா யாரோ ஒருத்தர் கிடையாது, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா, நீங்க தான் பொறுப்பேற்கணும். எல்லாருக்கும் அப்பாவா இருக்கிறீங்கல்ல, மோகித்துக்கும் நீங்க தான்ப்பா அப்பா. போய் சத்துணவு டைம்ல வந்து காலை உணவுல போயிட்டு பக்கத்துல உட்காந்து சாப்பிட்றீங்க, எல்லாமே பண்றீங்கல்ல. இதெல்லாம் உண்மையாவே நீங்க பண்ணுவது உண்மையாவே உங்களுக்கு மாணவர்கள் மீது, ஏழை மாணவர்கள் மீது, இப்படி பட்டியல் சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் மீது உங்களுக்கு அக்கறைன்னு ஒன்று இருந்தால் அது 1 கோடி ரூபாய் கொடுங்க, அரசு வேலையை வந்து கொடுங்க. நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி ஏன் வந்து நீங்கள் பட்டியல் சமூக கட்சிகள் அங்கே இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறதை வந்து கேட்கலாம். பல கட்சிகள் இருந்தாலுமே கூட அங்கே நின்று மாவட்ட ஆட்சியர்கிட்ட, அதிகாரிகள்கிட்ட, அமைச்சர்கள்கிட்ட உரிமையான நீதி கேட்டுக்கொண்டிருப்பது அங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக கட்சிகள் தான். அவை வேணால் இங்கே பெரிய அடையாளப்படுத்தப்படாத கட்சிகளாக கூட இருக்கலாம், ஆனால் அவைகள் தான் அங்கே வந்து இன்னைக்கு நீதி கேட்டுட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் மைக்கேல் தாஸ் அவர்கள் அங்கே நின்று வந்து அந்த மாணவர் பக்கம் நின்று பேசிகிட்டு இருக்காரு. அதே போல் பல சமூக வழக்கறிஞர்கள், பல சமூக தலைவர்கள்லாம் அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இந்த திராவிட கட்சிகள் ஒன்றை வந்து காணும். tiruttani எம்எல்ஏ நின்றுட்டு இருக்காரு, ஆனால் பார்த்தேன் நான். இந்த எம்எல்ஏ நம்ம திருப்பி கேட்குறோம், 6 நாளுக்கு முன்னாடி போய் ஆய்வு பண்ணுறீங்க, நீங்கள் அன்னைக்கே போயிட்டு இந்த கட்டிடம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லியிருந்தா கூட இன்னைக்கு இந்த உயிரிழப்பை வந்து தவிர்த்திருக்க முடியும். வெறுமனையா விளம்பரத்தினால் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த அரசுக்கு இது போல தெரிகின்ற அவல நிலைகளை கொண்டு போய் சேர்ப்போம். இனி இப்படி ஒரு மோசமான ஒரு சூழல் எங்கேயுமே நடக்கக்கூடாது. இந்த தமிழ்நாடு அரசு 1 கோடி ரூபா பணத்தையும் அரசு வேலையும் மோகித்துடைய குடும்பத்திற்கு வழங்கணுன்றது தான் நம்ம கேட்டுக்கொள்கிறோம். இந்த விளம்பர மாடல் அரசை மக்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உண்மையாகவே உங்கள் மக்களுக்கான அரசாக இருக்காங்களான்றதை பார்வையாளர்கள் நீங்கள் தான் முடிவு செய்யணும். நன்றி, வணக்கம்.